அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, 2024 என்ன பண்ண போகுது, ஃபினிஷ் ஆகி நமக்கு 25th நமக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த 24ல் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் பொதுமக்களுக்கும் சரி, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எத்தனையோ நல்லது நடந்திருக்கலாம், ஆனால் இழப்புகளும் நிறைய நடந்திருக்கலாம். கடவுள் வந்து நம்மளை வந்து இந்த 2024 ஃபுல்லாக நம்மளை பத்திரமா காப்பாற்றினதுக்காக நம்மளை என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு நம்ம வந்து thank you சொல்லுவோம். நெக்ஸ்ட் என்னென்னா, இனிமே வரும் வருஷம் 25th வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க, ஆரம்ப நாட்களில் ரொம்ப கேராக இருங்க. இப்போ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த 25th time ஆரம்பிக்கிற டைம் என்னென்னமோ நடக்குது, எங்கெங்கெல்லாமோ போகிறாங்க, தேவையில்லாத இடங்களுக்கு நாட்கள் அந்த டே வந்து ஆரம்பிக்குமோ நல்ல இடங்கள்ல இருங்க. இது வந்து ஒரு இது ட்ரெடிஷன் ஆகி போயிடுச்சு. என்னென்னா, அங்கே போனால் தான் 1ஆம் தேதியுமா நம்ம வந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு செட்டு சேர்ந்து போகாதீங்க. எத்தனையோ இது நடந்திருக்குது. அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டாக சொல்கிறேன். அங்கே போனேன், இங்கே போனேன், அந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனோம், 5 பேராக போனோம், 6 பேராக போனோம், அங்கே அதை எடுத்தோம் இதை எடுத்தோம், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நான் எதோ சொல்கிறேன்னு. அதனால தயவு செய்து இப்போ என்ன சொல்கிறேன்னா, வருஷம் ஆரம்பிக்கும்போது கடவுளுடைய சமூகத்தில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலவழிங்க. அந்த வருடம் முழுவதும் மிகவும் நல்லதாக இருக்கும். இந்த 24ல் எவ்வளவோ கஷ்டங்கள் நடந்திருக்கலாம், இழப்புகள் நிறைய, தாங்க முடியாத இழப்புகள்லாம் இந்த 24ல் நம்ம சந்திச்சிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. நம்ம வயநாடு எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளவோ இழப்புகளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தாங்க முடியாத இதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபேஸ் பண்ணியிருக்கோம். போனது போகட்டும். இந்த 25வது வருஷம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லபடியாக நம்ம இருக்கணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கணும். நம்மளுடைய முடிவில் தான் நம்மளுடைய என்ன இருக்குது, நம்முடைய வாழ்க்கை இருக்குது. நம்ம அப்படி நடக்கணும்னு நினச்சா அப்படித்தான், இப்படி நடக்கணும்னு நினச்சா இப்படித்தான். அதனால் என்ன பண்ணுங்க, நல்ல முடிவெடுங்க. என்ன பண்ணணும்னா, பெரியவர்களை முதலாவது மதிக்கணும். அது ஃபஸ்ட்டு. தன்னால் எல்லாம் வந்துடும். நம்ம மதிக்க கற்றுக்கிட்டாலே, மதித்து பேச கற்றுக்கிட்டாலே நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு எல்லா ஞானத்தையும் கடவுள் கொடுத்துருவார். மதிக்கணும், பெரியவங்களை ஃபஸ்ட்டு மதிக்க கற்றுக்கோங்க.
எந்த பெரியவங்களை பார்த்தாலும் ஒரு லேடியை பார்த்தா அது நம்ம தாயாக நினைக்கணும். ஒரு ஜென்னை பார்த்தா அது வந்து நம்ம தகப்பனாக நினச்சிக்கணும். நம்ம அந்த தாயை, அந்த நம்ம தாயை அப்படி பேசுவோமா, நம்ம தகப்பனை நம்ம அப்படி பேசுவோமா அப்படின்னு தகாத வார்த்தைகள் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த 25th உங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கணும்னு நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், நல்லா படிங்க. இன்னும் ஒரே மாதம்தான், ஒரு 2 மாதம் இருக்குது, 3 மாதம் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இன்னும் ஒரு மாதம்னே முடிவு பண்ணிக்கோங்க. நல்லா படிங்க. கண்டிப்பாக படித்தவங்க யாருமே உண்மையாக படித்தவங்க நம்ம கண்டிப்பாக வெற்றியை கண்டிப்பாக பார்ப்பாங்க லாஸ்ட்டில். திருப்பி திருப்பி நான் என்ன வார்ன் பண்ணுறேன்னா, நான் எதுக்காக திருப்பி திருப்பி இந்த படிப்பை பற்றி சொல்கிறேன்னா, என்னோட சின்ன வயசில் இந்த படிப்பு கிடைக்கல. எவ்வளவோ எதையெல்லாமோ நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் சொன்னால் நீங்கள் உங்களுக்கெல்லாம் அது புரியாது. அதனால் இப்போ வந்து கடவுள் கிருபையால் உங்களுக்கு என்ன பண்ணுது, நிறைய சலுகைகள், நிறைய என்னெல்லாமோ கிடைக்குது. நிறைய அட்வைஸுக்கே அந்த அட்வைஸு கூறவே நிறைய ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை புரிஞ்சு கூட நீங்கள் படிக்கலாம். அது மாதிரி படிக்கிற இடங்கள்லையும் என்ன பண்ணுங்க, கேராக இருந்துக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. இந்த வயது அப்படித்தான் அப்படின்னு சொல்வார்கள். இந்த வயதிலே கேராக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருந்துக்கலாம். ஏன்னா அதில் ஏதோ ஒரு பேட் ஹேபிட்லேயோ எதுலேயோ நம்ம விழுந்துட்டோம்னா நம்ம எந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, நம்ம விழுந்துட்டோம்னு சிலர் நினைக்கிறீங்களா, அதை கூட நம்ம வந்து எந்திரிச்சிடலாம். அதுக்கு கூட எத்தனையோ வந்து அட்வைசர்லாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா படிங்க, பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் விட்டுருங்க. குட் ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால் ஒரு நம்மளுடைய நண்பன் வழி விலகி போகிறான்னு தெரிஞ்சுதான் அவனுக்கு நல்ல முறையில் அட்வைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக திருந்துவாங்க. யாருமே ஒரு கெட்டவங்க வந்து யாருமே கொடூரமானவங்க, நம்ம கெட்டவங்களெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப கொடூரமானவன் நினைக்கக்கூடாது. அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவனுடைய ஹார்ட் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும். அவன் ஏதோ ஒரு இதில் வந்து அவன் வந்து அதில் மாறி இருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அவங்கள திருத்த பாருங்கள், கண்டிப்பாக திருந்துவாங்க. ஸ்கூல் மட்டும் இல்லை, காலேஜஸ், இதுக்கெல்லாம் காலேஜுக்கெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு படிக்கவும் இல்லை. இருந்தாலும் பெரியவங்கங்கிறதுனால இந்த அட்வைஸை ஏற்றிக்கோங்க. காலேஜ் பிள்ளைங்களும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லபடியாக படிங்க. கவனம் வந்து கண்டிப்பாக படிப்பில் மட்டும் இருக்கணும், வேறு எதுலேயுமே இருக்கக்கூடாது. இது வந்து என்னோடய ஆணித்தனமான அட்வைஸ் இது கண்டிப்பாக. ஏன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னா காலேஜ் முடிக்கிறது வரைக்கும் வேறு எதுலேயும் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வந்து செலுத்திடாதீங்க. அப்படியே நீங்கள் முடிவெடுத்தால் கூட அந்த 3 இயர்ஸோ அல்லது 4 இயர்ஸோ எத்தனை வருஷங்களோ அது தெரியாது, அது வரைக்கும் கட்டுப்பாடோடு இருந்து உங்களுடைய நீங்கள் என்ன நினச்சி உங்களுடைய கோல் என்னவோ அதை வந்து நிறைவேற்றி விட்டு நீங்கள் அதை என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சந்திச்சுக்கோங்க. உங்களுடைய படிப்பு முக்கியம். எவ்வளவு தூரம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா படிப்பு ரொம்ப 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 முக்கியம். நல்லா படிங்க. வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம் வந்து நல்ல படிப்பு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, சட்டத்திட்டங்களை கொஞ்சம் மதித்து நம்ம என்ன பண்ணுவோம், டிராஃபிக்கோ மற்றபடி எதாக இருந்தாலும் மதிப்போம். அது யாராக இருந்தாலும் சரி, அந்த கட்சி இந்த கட்சின்னு நான் சொல்லவே வரல, நான் எந்த கட்சியுமே கிடையாது. இல்லை, நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், சட்டத்திட்டங்களை கண்டிப்பாக மதிக்கணும். ஹெல்மெட் அணியணும்னா அணிங்க, அது நமக்காக தானே அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, அணிங்க. மற்றபடி ட்ரிபிள்ஸு 4 பேர் 5 பேர் இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம நன்மைக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதாவது இந்த ஸ்பீடில் தான் போகணுன்னா அந்த ஸ்பீட்லேயே போங்க. இன்னும் நிறைய அட்வைஸ்ன்னு எடுத்துட்டால் நிறைய இருக்கும். முக்கியமாக ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், நல்லா படிங்க. எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்குது, அதனால் நல்லா படிங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாவது, வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் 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 வந்து கோபப்படாதீங்க, பொறாமப்படாதீங்க. பொறாமை வந்து நம்மளையே அழிச்சிடும். அதனால வந்து பொறாமைங்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சிட்டே இருங்க. கண்டிப்பாக கடவுள் நம்மளை உயர்த்துவார். எதுக்குமே எனக்கு ஞானமே கிடையாது, உண்மையிலே சொல்கிறேன்னா, இந்த வீடியோ முன்னால் சொல்கிறேன், கண்டிப்பாக எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. நான் என்னால் முயன்றதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு பொறாமையோ மற்றபடி எதுவுமே எனக்கு கிடையாது. அது என்னோட சின்ன வயசுலேருந்து எனக்குரிய ஒரு இது. யாரை பார்த்தும் அது இருக்குது இது இருக்குது அப்படி இப்படி, அதனால எனக்கும் வேணும். நம்மளோட தகுதின்னு ஒன்று இருக்குது. கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதன்படி நம்ம என்ன பண்ணோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போய்கிட்டே இருப்போம். ஓகே, இப்போ என்னென்னா 24 முடிவடை நேரம் இருக்குது, நேரம் வருது. அதனால இந்த 2 டேஸோ 1 டேயோ இருக்குது, இதுக்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இனிமேல் இருந்து நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும், நம்மளுடைய ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது. என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, உங்களுடைய advise எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு ஒரு கேர்ளும் பண்ணியிருந்தாங்க, ஒரு பாயும் பண்ணப்பல. உண்மையிலே 1000 பேரோ அது 50 பேர் பார்த்தாலும் ஒருத்தருக்கு அது பிடிச்சிருந்தா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் ட்ரெஸ்ஸிங் வேல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம காலேஜோ ஸ்கூலோ மற்றபடி எப்படி போமோ கொஞ்சம் ட்ரெஸ்ஸு நம்ம அடுத்தவங்களுக்கு இடையூறு விளைவிக்காதபடி நம்ம ஆடைகளை அணிவோம். நம்ம வந்து பாய்ஸையோ குறை சொல்கிறதுக்கு இது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம இருக்கணும்னா இது வந்து அது கூட கோவப்படாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா நமக்காக உங்களுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ட்ரெஸ்ஸிங்கை கொஞ்சம் நீட்டாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறது என்னென்னா, ட்ரெஸ் ஒன்று கண்டிப்பாக நல்ல குட் ஃப்ரெண்ட்ஷிப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த 24 முழுவதும் நம்மளை கடவுள் வந்து நல்லபடியாக காப்பாற்றிருக்காரு. இன்னும் 25th ஆரம்பிக்க போது இந்த நாட்களில் கடவுள் நல்லபடியாக வைக்கணும்னு என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆரம்ப நாட்களை ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்கே செலவு பண்ணணுமோ அங்கே செலவு பண்ணணும்னு தயவாக உங்களை நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் என்ன பண்ண, எல்லாருக்குமே இப்போ என்னை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே advance happy new year. Thank you.